Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு ராஜியோடைய அம்மா, சித்தி, பாட்டியும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி, ஏன் கவலைப்படுறீங்க? ராஜிக்கு குழந்தை பிறந்தா ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும். நான் எதுக்கு கவலைப்படணும்? அவ அத்தை அண்ணன் பொண்ணாச்சேன்னு தாங்கு தாங்குன்னு தாங்குவா. கதிர் நான் சின்ன வயசுல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், நல்ல பையன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ராஜி அவங்க வீட்டை ஜன்னல் வழியா பாத்துட்டு இருக்காங்க. மீனாவும் பின்னாடி வந்து பார்க்க கோமதி வந்து என்ன பாக்குறீங்க? அந்த வீட்டுல இருந்து வந்து கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறியா? நான் ஆயிரத்தி எட்டு முறைக்கு மேல பாத்திருக்கேன், அந்த கருணையெல்லாம் அவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியாதுன்னு ராஜிட்ட சொல்லிட்டு வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்கன்னு சொல்றாங்க. அண்ட் மீனாவும் ராஜியும் கோலம் போட போறாங்க. அப்போ ராஜியுடைய சித்தி வராங்க. உடனே ராஜி சித்தின்னு போறாங்க. ஆனா அவங்க சித்தி கோவமா உள்ள போறாங்க. ராஜி அழுந்துகிட்டே நிக்கிறாங்க. அப்ப ராஜுடைய அப்பா ஜன்னல் வழியா ராஜிய பாக்குறாரு. ராஜி அப்பான்னு சொல்ல அவரு போயிடுறாரு. மீனா நீ உள்ள போ, எதுவும் குழப்பிக்காதம்மான்னு சொல்றாங்க. அண்ட் ராஜி உள்ள வராங்க. அங்க கதிர் திரும்பி நின்னுட்டு இருக்காரு. அப்ப ராஜி கதிர் கேட்ட நகை பணம் எங்கன்னு கேட்டதும் செலவாயிடுச்சுன்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அண்ட் கதிர் திரும்பி பாக்குறாரு. கோமதி நீதான் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னது அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. ராஜி பேச வராங்க. உடனே கதிர் பக்கத்துல இருக்கிற பக்கெட்டை எட்டி உதச்சிட்டு போறாரு. உடனே ராஜி அழறாங்க. அண்ட் கோமதி கதிருக்கு டீ கொடுக்குறாங்க. கதிர் வேணான்னு கோவமா சொல்றாரு. செந்திலும் அவங்க மாமாவும் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அம்மா தான் கோவப்படணும், நீ ஏன்டா கோவப்படுற? அம்மாவும் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ பேசக்கூட இல்ல, ஆனா உன்னை மட்டும் எதுவுமே சொல்லலன்னு சொல்றாரு. அப்போ மீனா வந்து அதுக்கு காரணம் இருக்கு, ஏன்னா கதிர் அத்தைவோட அண்ணன் பொண்ணா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு, ஆனா நான் யாரோ ஒருத்தி தானேன்னு சொல்லி அவங்க அத்தையை காப்பாத்துறாங்க. செந்திலும் நீ சொல்றது லாஜிக்கா தான் இருக்குன்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.